Hi hello everyone, welcome to the One Life One Voice. நாம இன்னைக்கு அதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோட என்ன ஆச்சுன்னா, ஹீரோ மேலே ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுக்கு காரணம் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் ஹீரோவுக்கு வந்துட்டு அவார்டே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயினுக்கு டைரெக்டாகவே ப்ரப்போஸ் பண்ணிட்டான். இதை பார்த்து எல்லாமே ஷாக் ஆகிட்டு இருந்த நேரம் அப்போ ஒரு புது கேரக்டரை நமக்கு இன்ட்ரோ பண்ணாங்க. கேரக்டரெல்லாம் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த எபிசோடில் பார்ப்போம். ஹீரோ கூட ஹீரோயின் இருக்கிற மாதிரி அப்படியே கனவு கண்டுட்டு இருக்கா. அதுவும் அவளோட ரூம்ல ஒன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கிற மாதிரி, அவனுக்கு பிடிச்ச விஷயத்த கேட்டு கேட்டு சமைக்கிற மாதிரி அவ கனவு கண்டுட்டு இருக்கா. எழுந்து அடுத்த நாள் ஆஃபீஸில் போயிட்டு அப்படியே வெறிச்சோன்னு உட்காந்துருக்காங்க 4 பேரும். ஏன்னா இனிமேல் ஹீரோ இங்கே வரமாட்டான்ல, அவங்களோட பிளானு எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஹீரோ இப்படிப்பட்ட ஒரு நிலைமை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தானே இவங்க பிளான் போட்டு நடிச்சிட்டு இருந்தாங்க. இனிமேல் இங்கே ஹீரோ வரமாட்டான், என்னப்பா இது, அவன் இல்லாதது நேரம் ரொம்ப ஸ்லோவாக ஓடுது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் இது வரைக்கும் நம்ம கூட இருந்தும் அவன் பேசுனது கிடையாது, அப்படி இருந்தும் அவனை நம்ம மிஸ் பண்றோமே அப்படின்ட்டு ஹீரோயின் ஒரு பக்கம் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருக்கா. இப்படியே ஒரு 1 வீக் போகுது. அவங்க என்னதான் பேசிட்டு இருந்தாலும் இவ்வளோ நாள் கூட இருந்த ஒருத்தர் திடீர்னு கொஞ்ச நாள் இல்லாம போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அப்படியே உட்காந்துருக்கும் போது பின்னாடி வந்து ஷாக்கிங் கொடுக்குற மாதிரி நம்ம ஹீரோட ஃப்ரெண்டும் ஹீரோவும் வந்து நிற்கிறாங்க. என்ன ஏதாவது விசிட் பண்றதுக்காக வந்திருக்கீங்களா, இல்லை ஏதோ கேஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்படிலாம் இல்லை, நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், இனிமேல் இதுக்கு நானே பாஸா இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க 3 பேரும் தையதக்கா தையதக்கான்னு குதிக்கிறாங்க. ஆனா இவ்வளவும் பண்ணது வந்து நம்ம ஹீரோயினுக்காக தான். திரும்பி ஹீரோ பாப்பா பாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அவன் பார்த்துட்டு இருக்கான். ஆனா அவன் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்களே புரிஞ்சுட்டு விலகிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் பக்கத்துல போய் உட்காந்துட்டு, இது எனக்காக தான் இந்த முடிவு எடுத்தியா அப்படின்னு கேட்கும்போது, அப்படி இல்லை, நாம 2 பேரும் ரொம்ப நாள் மிஸ் பண்ணிட்டோம். ஏய் 1 வீக் தான் ஆச்சு. ஆமாம், அதுவே எனக்கு பெருசாக தெரிஞ்சுது, அதனால தான் இப்படி ஒரு பிளான் போட்டேன், உன் கூடவே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள்ல இருந்துட்டு ஆஃபீஸ் எல்லாம் அப்படியே கப்புள்ஸ் மீட்டிங் மாதிரி ஆகி போயிடுச்சு. எல்லாமே ஒன்றா சேர்ந்து கை கோத்துட்டு போகிறது. இதை பார்த்துட்டு நம்ம பாஸ் இருந்துக்கிட்டு, எப்பா இது வந்துட்டு ஆஃபீஸ், நோ ஒர்க் டைமில் இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இது லஞ்ச் பிரேக்கு, நாங்கள் 2 பேரும் வெளியே போயிட்டு வரோம் அப்படின்ட்டு அசால்ட்டாக வெளியில் போயிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. ஆஃபீஸில் எவனாவது பொறுப்பாக இருக்கானா அப்படின்னு நம்ம ரேப்பர் பைய பிள்ளையும் அவன் வந்துட்டு ஹீரோட அக்கா கிட்ட பேசுறதுலேயே குறியா இருந்துட்டு இருக்கான். இங்கே பார்த்தா கண்ணாடி பைய பிள்ளையாவது, ஏடா நீயாவது உண்மையாக வேலை செஞ்சுட்டு இருக்கேடா ஆஃபீஸ்க்கு அப்படின்ட்டு பாஸு, அதாவது அவங்க அப்பா நினச்சி பெருமைப்படுறாரு. ஆனால் பையன் புள்ள ஹீரோயினோட ஃப்ரெண்டு கூட கடலை போட்டுட்டு இருக்கிறான். அதுவும் அப்பப்போ ரெண்டு ரெண்டு மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணிட்டு டப்புக்கு டப்புன்னு யாருக்கும் தெரியாத மாதிரி வச்சிடறான். இங்கே இப்படி ஒரு ட்ராக் ஓடிக்கிட்டு இருக்குது. பண்ணி ஹீரோ அண்ட் ஹீரோயினை காமிச்சா, நாம 2 பேரும் நாளைக்கு அஃபீஷியலாக வந்துட்டு நம்ம டேட்டிங் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி அவன் சினிமாவுக்கு புக் பண்ணியிருக்கான். ஆனால் அங்கே போய் பார்த்தா சிங்கிள் சிங்கிள் சீட்டாக கொடுத்து வச்சிருக்காங்க. இதில் பயப்புள்ளைக்கு செம்ம கடுப்பாயிடுது. ஃபோன் பண்ணி வேற திட்டிகிட்டு இருக்கிறான். இங்கே பாரு, இதை விட ஒரு பெட்டரான ஒரு பிளேஸுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ட்டு அவ தான் பீச்சுக்கு கூப்பிட்டு போகிறா. அங்கே வந்துட்டு இங்கே ஒன்றும் அவ்வளோ ஸ்பெஷலாக இல்லையே, ஸ்பெஷலுங்கிறது இருக்கிற பிளேஸை பொறுத்து கிடையாது, நாம் யார் கூட இருக்கோங்கிறத பொறுத்து தான். இங்கே பாரு, அழகான வானம், அப்படியே அலை வந்துட்டு நம்ம காலில் உரசும் போது எனக்கு பிடிச்ச நீ பக்கத்தில் இருக்க, அப்போ எப்படி ஃபீல் பண்ண முடியும், இன்னும் பெட்டராக தானே ஃபீல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. அப்போது பெட்டரானா ரொமான்டிக் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவ்வளோ ரொமான்டிக்லாம் இல்லை, லைட்டாக ரொமான்டிக்கா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்ல, லைட்டாக எப்படி அப்படிங்கிற மாதிரி ஹீரோ போட்டு வாங்கிட்டு இருக்கிறான். சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோ கிஸ் பண்ண பார்த்துட்டு டபக்குன்னு பிடிச்சி கிஸ் பண்ணிடுறான். இப்படிலாம் பண்ணக்கூடாது, டேட்டிங்னா அதானம்மா. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது, நாளைக்கு வந்துட்டு என்னோட பேரண்ட்ஸை நீ மீட் பண்ண போகிற அப்படிங்கும்போது, இது அதுக்குள்ள பேரண்ட்ஸை மீட் பண்ணுமா, டீ எனக்கு பதறுதுடா பதறுதுடா அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு அவங்கெல்லாம் அப்படி ஒன்றும் நடந்துக்க மாட்டாங்க, நீ வந்து அசால்ட்டாக மீட் பண்ணிட்டு போ, எப்படி இருந்தாலும் அவங்களும் அவங்க மருமகளை பார்க்க ஆசையாக தான் இருக்காங்க அப்படிங்கிறப்ப, நீ என்னடா மருமக ரேஞ்சுக்கு தான் போயிட்ட, நம்ம என்ன டேட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாள் தான் ஆகுது அப்படிங்கிறப்ப, நாளைக்கு கன்ஃபார்ம் மீட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவளுக்கா தூக்கமே வரல. அதுவும் ஹீரோயின்ட்ட இருக்கிற பூனைக்குட்டியோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கா, எப்படி அவங்க பேரண்ட்ஸ் இருப்பாங்க, என் ஆள் மாதிரி நல்ல ஸ்வீட்டா சாமிங்க சாமிங்காவா, அவன் ஆள் எப்படி உம்முன்னு இருப்பான்னு உனக்கு தெரியாதா? ஆமாம், அடிக்கடி நீ வேற கிண்டல் பண்ணுற, அப்புறம் உனக்கு நான் மில்க் வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவன் இங்கே ஃபைட் பண்ணிட்டு இருக்க நேரம் அங்கே கட் பண்ணி நம்ம ரேப்பர் பையன் தான் காமிக்கிறாங்க. ரேப்பர் பையன் என்ன பண்ணிட்டு இருக்கானா, ஹீரோட அக்காவுக்கு மெசேஜ் மேலே மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான். நாளைக்கு நைட்டு நம்ம டின்னர் போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்பொழுது, நாளைக்கு நைட்டு நான் பிஸின்னு சொன்னோன்னே, ஐயோ இவளை எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் பையன் மூஞ்ச தொங்க போட்ட ஆரம்பிச்சான். ஆனால் அடுத்த மெசேஜ் என்ன வருதுன்னா, நாளைக்கு நான் கொஞ்சம் பிஸி, நாளைக்கு வேணா நம்ம மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அக்கா ஆசீர்வதிக்கப்பட்டவன் ஆயிட்டேன்டா அப்படின்ட்டு கட்டில எகிரி ஏறி குதிச்சிட்டு இருக்கான். அங்க நம்ம பாஸ் இருக்கார்ல, அவங்க அப்பா வந்துட்டு வாழை சுருட்டி வச்சுட்டு தூங்கு, இல்ல ஊட்ட விட்டு வெளியே தோத்திடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே, daddy daddy oh my daddy அப்படின்ட்டு பாட்டு பாடிட்டே டேய் தூங்குடா அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் கத்திட்டு போயிடுறாரு. ஆக மொத்தத்துல இங்க ரெண்டு ஜோடி ஃபயர் ஆகி பத்திக்கிட்டு இருக்குது. அந்த கண்ணாடி ஜோடி தான் என்ன ஆக போகுதுன்னு தெரில. அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த நாள் வந்துட்டு ஹீரோயினுக்கு பக்காவா ட்ரெஸ் பண்ணி அப்படியே போய் மீட்டிங் கூப்பிட்டு போகும்போது அவங்களும் செம பேரில் செம்ம க்யூட்டாக இருக்கா பொண்ணு, சாரி சாரி என் மருமக சூப்பராக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அதுக்கப்புறம் இப்போ டேட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அழகாக இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக ஒரு சில கிஃப்ட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ அங்கிள் ஆண்டி அது நான் வாங்கலை, அவன் தான் வாங்கினது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், ஏய் இவ்வளோ ட்ரூவாக இருக்கிற பொண்ணா நல்லா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அடுத்தது என்ன உங்கள் கல்யாணம் தானே அப்படின்னு சொல்லும்போது ஹீரோவோட அக்கா இருந்துக்கிட்டு, ஏம்மா இப்போ தானே டேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க, அதுக்குள்ளே கல்யாணம் கல்யாணம்னு பயமுறுத்துறீங்க, சரி சரி எனக்கு புரியுது, அடுத்த டைம் வரும்போது உங்கள் பேரண்ட்ஸோட வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் ஒரு அனாதை அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு 5 மினிட்ஸ் சைலண்ட்டாக இருக்காங்க. இதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுது. எங்கே நம்மளை அக்செப்ட் பண்ணிக்காம வேணான்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நினச்சி பயந்துட்டு இருக்கிற நேரம், அதுக்கு தான் சீக்கிரம் கல்யாணம் பண்ண சொல்கிறது அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல. ஆமாம் அப்படி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டா எங்களுக்கு ஒரு பையன் கிடைச்ச மாதிரி பொண்ணா அவங்கள பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது.
அதில் ஒரு பயமும் அவளுக்கு தீர்ந்து போச்சுன்னே சொல்லலாம். ஹீரோயினை வீட்டில் போய் ட்ரா பண்ண வரும்போது, டேய் நீ என்னடா அவங்களும் ஒய்ஃபு பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க, நீயும் ஆமாம் ஆமான்னு சொல்கிற, நம்ம என்ன டேட்டிங் தானே பண்ணிகிட்டு இருக்கோம். அடியே அரை பொண்டாட்டி. என்னது அரை பொண்டாட்டியா? ஆமாம், என் பேரண்ட்ஸ் ஓகே பண்ணிட்டாங்க, நீ தலையாட்டினா போதும் இப்போவே தூக்கிட்டு போய் வச்சு தாலி கட்டிடுவேன். ஆ அவ்வளோ அவசரமா? சரி சரி, எனக்கு இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அதிக வேலை இருக்குது, நான் வேலையில் ஃபோக்கஸ் பண்ணும், ஸோ நீ போய் சீக்கிரம் தூங்கு அப்படிங்கிறப்ப, அம்மா பக்கத்தில் யாரும் இல்லையா? யாரும் இல்லையே. ஏன் ஏன் இல்லை, யாரும் இல்லைன்னா கன்னத்தில் ஒரு கிஸ் கொடுக்கலாம். டேய் என்னடா என்ன நீ ஏன் பொண்டாட்டி தானே கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, ஐயோ இப்படி படித்து இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாச்சக்குன்னு ஒரு கிஸ் கொடுத்துட்டு, ஏய் பார்த்து ஸ்டெப்பில் நடந்து போ, தடுக்கி இடுக்கி விழுந்துட போற அப்படின்னு சொல்லும்போது ஒரு வெக்க வெக்கமாக போகுது. அடுத்த நாள் காலையில் ரேப்பர் பயப்புலைய பார்க்கணுமே, ரோஸை வச்சுக்கிட்டு எப்படி அவளை இன்வைட் பண்ணுறது அப்படின்ட்டு, hi Luna, hi darling, hi baby Luna அப்படிங்கிற மாதிரி ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறான். இவன் ட்ரைனிங் எடுக்கிற கேப்பில் ஒரு புள்ள குறுக்க வந்துடுது. அந்த புள்ளிட்ட ஹாய் டார்லிங் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அங்கேருந்து நம்ம ஹீரோனோட அக்காவும் வந்துடுறா. என்ன நம்மளை வர சொல்லிட்டு இன்னொரு பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருக்கான் அப்படின்ட்டு அந்த பொண்ணு வாங்கலான்னு போறப்ப, ஐயோ சாரிங்க என் லூனா டார்லிங்காக நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த பொண்ணு செம்ம கடுப்பாகி போயிடுது. இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோட அக்கா சிரிச்சுக்கிட்டே போயிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஹாய் லூனா லூனா டார்லிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூ அப்படி கொடுக்கும்போது அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் மேலே போட்ட உடனே அவளுக்கு ஒரு மாதிரி ஆகி போயிடுது. ஐயோ இப்படி சொதப்பிட்டியடா சொதப்பிட்டியடா அப்படின்ட்டு அவனை அவனே திட்டிகிட்டு இருக்கும்போது, ஐயோ ரொம்ப வெட்டாயிடுச்சா வெட்டாயிடுச்சா அப்படின்ட்டு துடைக்க போகும்போது அவ ஹீல்ஸ் தான் போட்டிருக்கா. ஏன் அவ ஸ்லிப் ஆகிறதுக்கும் இவன் பிடிக்கிறதுக்கும் கண்ணும் கண்ணும் நோக்கியோ அப்படிங்கிற மாதிரி ஒத்து பார்த்துட்டு இருக்கும்போது, மோஸ்ட் ரொமான்டிக் பர்சனாக இருந்தால் என்ன பண்ணணும் இந்த டைமிங்கில்? அப்படியே பக்கத்தில் லிப் இருக்குது, பச்சக்குன்னு ஒன்று கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவன் ஐலைனை பிடிச்சி விளாண்டுட்டு இருக்கிறான். பயப்புள்ள அது ஏதோ அவன் மேலே ஒட்டி இருக்குன்னு நினச்சி பிடிச்சி எடுத்துடுறான். ஸோ அம்மா கடுப்பாயிடுறான். கடுப்பாகுமா ஆவாதா? இந்த மாதிரி ஒரு ரொமான்டிக்காக ஒரு பொண்ணை வளைச்சி பிடிச்சிட்டு இருக்கும் பொழுது ஐலைனரில் ஏதோ பிளாஸ்டிக் மாதிரி இருக்குன்னு அதை பிடிச்சி பிடுங்குவானா? பிடுங்கி எடுத்தோன்னே அவள் கடுப்பாயிட்டு அதை எதுக்குடா இப்போ எடுத்த அப்படின்ட்டு அவளுக்கு ஒரு மாதிரி வாமிட்டிங் ஃபீலாகவே இருக்குது. அது அவளோட நேச்சுரலா இல்லை இந்த மாதிரி நடந்ததில் அவளுக்கு அந்த பூ அலர்ஜி ஆச்சா அப்படிங்கிறது தெரில. உடனே அவள் கோச்சிட்டு போன உடனே அவன் போனதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணுவான் பாருங்களேன். கடைசி வரைக்கும் இந்த இடத்துல உக்காந்து நீ பிச்சை எடுத்தா கூட ஒரு பொண்ணு உன்னோட டேட்டிங் வராது, ஏதோ அந்த புள்ள மனசு வச்சு டேட்டிங் வந்தது, இப்போ எதுக்குடா உனக்கு ஐலைனர் பிளாஸ்டிக்கா இல்லையா அப்படிங்கிறது, ஏன்டா இப்படி சொதப்பிக்கிட்டு இருக்கிற, நீ ஒரு மென்டல்டா மென்டல்டா அப்படின்ட்டு ரேப்பர் பைபிள் அவனவனையே திட்டிகிட்டு இருக்கான். அங்கே பார்த்தா ஹீரோயின் வந்துட்டு மிக்கி மவுஸ் ட்ரெஸ் போட்டுட்டு நோட்டீஸ் கொடுக்குற வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்படியே கஷ்டப்பட்டு பார்த்துட்டு ஒவ்வொரு காசும் அவன் சம்பாதிக்கிறது எதுக்கு தானா, தன்னோட மேரேஜுக்காகன்னு கூட வச்சுக்கலாம். அப்படி சம்பாதிக்கும் போது தானா டீ வருது. அதுக்கப்புறம் நிறைய பேர் அவள்கிட்ட வந்து நோட்டீஸ் வாங்குறாங்க. இது எல்லாமே ஹீரோ அரேஞ்ச் பண்ண விஷயமாவே இருக்கு. அதே மாதிரி ஹீரோயின் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்பொழுதும் அந்த இடத்துல வந்துட்டு ஹீரோவே அதை வாங்கிக்கிறான். அந்த இடத்துலயே அவனே வந்து எல்லாமே பண்ணும்போது ஹீரோயினுக்கு அது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு. என்னடா எல்லா இடத்துலையுமே இவன் வரான்ட்டு.
அவன் வந்துட்டு தான் லவர் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல பண்றான். இருந்தாலும் அங்க வந்துட்டு அது ஹீரோயினுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கு. இவ்வளோ சோகமாக இருக்கும்போது மறுபடியும் ஹீரோட அக்கா வந்துடுறா. வந்த உடனே சரி இப்போ கூட பூவை அப்படின்னு அவன் அக்செப்ட் பண்ணும்போது மறுபடியும் பூவை கொடுத்து வாங்க நம்ம டேட்டிங் பண்ணலாமா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு ஒரு பிரேஸ்லெட் மாதிரி கையில் போட்டு விடுறான். அவளுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. அவன் போடும்போதே ஒரு விஷயத்தான் சொல்கிறான், அது கொஞ்சம் சீப்பானதாக தான் இருக்கும், ஆனால் இதை பார்க்கும்போது என்னோட நினப்பு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னே அவளுக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் அதை எப்படி வெளியே காட்டுறது அப்படின்னு தெரியல. அவன் சின்ன பிள்ளை மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பண்ணுறான் சைல்டிஷா. அந்த விஷயம் கூட அவளுக்கு பிடிச்சிருக்கு தான். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் அவளுக்கு அலர்ஜி என்னன்னு தெரியல, வாமிட் எடுக்கிற மாதிரியே பண்ணிட்டு இருக்கிறா. அதை அவன் புரிஞ்சுக்கிட்டு சரி வா சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லும்போது பாரு உனக்காக என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன் பாரு அப்படின்ட்டு, என்ன 5 ஸ்டார் ஹோட்டல் கூட்டு போறியா? சேச்சா அது நம்ம கேட்டகிரி இல்லவே இல்லையே, வா உன்னை நான் ஒரு சிம்பிளான ரெஸ்டாரண்ட் கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்புறான். ஆனால் அங்கே பார்த்தா ஹீரோ பயப்புல என்ன பண்ணுறான்னா மறுபடியும் ஹீரோயின் எந்த இடத்துக்கு வேலைக்கு போகிறாளோ அங்கே போய் ஒரு கஸ்டமராக போகிறது, அங்கே போயிட்டு அவள் என்ன சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சிட்டு இருக்காளோ அந்த வேலையில் போயிட்டு இவன் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிகிட்டு இருக்கான். அங்கே பார்த்தா ரேப்பர் பயப்புல வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு அவளுக்கு சாப்பிட்டதே இல்லை, அந்த மாதிரி விஷயம்லாம் அவள் சாப்பிட்டதே கிடையாது. அவள் கொஞ்சம் ரிச்சாக வளர்ந்தவ அப்படிங்கிறதால அதெல்லாம் அவளுக்கு புதுசாக இருக்குது. அதை இப்படி சாப்பிடும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா எடுத்து கொடுக்கும்பொழுது அவளுக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியலனாலும் அதை டேஸ்ட் பண்ணி நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சவன் அதை கொடுக்குறான், அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அதை சாப்பிட்டு அதை ஒரு முகத்தில் சுழிக்காமல் அதை ஒரு ரியாக்ஷனாக அவள் கன்வே பண்ணும்போது அது ரொம்ப நல்லாவே இருக்கும். அதை அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவனுக்கும் புரியுது. அப்புறம் வந்துட்டு சரி என்னோட ப்ரொப்போசலை நீ அக்செப்ட் பண்ணிட்டியா அப்படிங்கும்போது, இவ்வளோ தூரம் உன் கூட வந்து சாப்பிடும்போதே தெரியலையா நான் அக்செப்ட் பண்ணிட்டேனா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அவன் குதிக்க ஆரம்பிச்சிடறான். அங்கே இருக்கிற பக்கத்து டேபிளில் உட்காந்துருக்க எல்லாத்துக்கிட்டையுமே இவன் என்ன அக்செப்ட் பண்ணிட்டா, இவன் என்ன அக்செப்ட் பண்ணிட்டா அப்படின்னு கத்திட்டு இருக்கும்போது, எப்பா எப்போ வேணாலும் என்னோட ப்ரொப்போசலை அதை திருப்பி வாபஸ் வாங்க முடியும், கொஞ்சம் அமங்கிக்கிட்டு உட்காடுறியா அப்படின்னு சொல்லும்போது ஆகா வெடியை வச்சுட்டாலே அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டு ரேபர் பயப்பில் உட்காடுறான். அப்போ மறுபடியும் ஏதோ ஒரு விஷயம் சாப்பிடும்போது அவளுக்கு வாமிட் வர ஃபீலாக இருக்கா. அந்த நேரத்தில் இவன் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு அவளோட கையும் வருது இவனோட கையும் வருது. அவன் ஒரு பிரேஸ்லெட் போட்டுட்டு இருப்பான்ல, அதே மாதிரி இவனோட கையிலையும் பிரேஸ்லெட் இருக்கும். அதில் இதில் பாதி ஹார்ட் இருக்கும், அதில் பாதி ஹார்ட் இருக்கும். ரெண்டு மேக்னெட்டிக் ஹார்ட்டாக இருக்கிறதால பச்சைக்குன்னு ஒட்டிக்கும் போது அடப்பாவி இப்படி ஒரு சிம்பிளான விஷயத்துல கூட இப்படி ஒரு ட்ரிக் இருக்கா, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் தான் சொல்கிறேன்ல, சிம்பிளான விஷயமா இருந்தாலும் என் லூனா டார்லிங் எக்ஸைட் ஆகிற மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணுவேன், அதுதான் என்கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லும்போது அவ சிரிச்சிடுறா. உண்மையிலேயே இந்த மாதிரி குரங்குத்தனம்லாம் கேர்ள்ஸுக்கு பிடிக்குமோ? அப்படி பிடிக்கிற மாதிரி இருந்தால் நம்ம சிஸ்டர்ஸ் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சப்ஸ்கிரைபரும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. எப்படி ஹீரோ அண்ட் ஹீரோயின் அந்த பொம்மை எடுப்பாங்கல்ல, அந்த விஷயம்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கா. யாக மொத்தம் 10-15 டைம் ட்ரை பண்ணிட்டா. லாஸ்ட்டாக அந்த பொம்மை எடுத்துட்டு ஹீரோ மேலே எகிரி குதிச்சு கட்டி பிடிச்சி பாருங்களேன். இப்படியே இவங்க டேஸ் போக போக ஒவ்வொரு வேலையை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்ப. ஒரு டைம் கத்திடுறா, என்னோட ஃப்ரீடமே என்னோட விடு, சரியா? ஒவ்வொரு இடத்துக்கு நீ வந்துட்டு இருக்கா, என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு நான் ஹெல்ப் பண்ண வரேன், நீ கேர்ள் ஃப்ரெண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக எல்லா இடத்துலையுமே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு இல்லை, என்னை தனியாக விடு அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் சண்டை போட்டுக்கிறாங்க. செம்ம கடுப்பாயிட்டு ஹீரோவும் அப்படியே போயிடுறான். அதே நேரம் அவளும் ஹீரோ மேலே கடுப்பில் வந்துட்டு இருக்கும் பொழுது ஸ்கூட்டர் வந்துட்டு ஒயிட் லைன்லேயே ஆஃப் ஆகிடுது. அங்கே தான் நம்ம அந்த பார் பாய் போல வரான். அவரோட பேர் ஜோ. அவன் வந்து அப்படி ஹெல்ப் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு அதை கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் பேசிகிட்டு இருக்கான். ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சு, வா உன்னை வீட்லேயே விட்டுறேன் அப்படிங்கிறப்ப, இல்லை நான் ஒன்றும் வேணாம், நான் ஹீரோவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத அவ சொல்லாமல் சொல்லிட்டு இருக்கா. பரவாயில்ல, எப்படி ஒரு பொண்ணை தனியாக விட்டு போகணும், அது எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, அதை நான் விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே ட்ரஸ்ட் இருந்தா வாமா அப்படிங்கிற மாதிரி அவனும் வண்டியை தள்ளிக்கிட்டே வரான். அவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு போகும்போது, நீ நான் கேட்கும் பொழுது நீ ஒரு மாதிரி நர்வஸாக இருந்த, யார்கிட்டயும் பர்மிஷன் கேட்கணும் போல இருந்தியே, அது உன்னோட ஆளுகிட்ட தானே அப்படிங்கிறப்ப அவ சொல்ல முடியல, இருந்தாலும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. நீ வந்துட்டு இப்போ ஒரு டபுள் மைண்டடில் இருக்க அப்படி தானே? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சரி, நான் உங்ககிட்ட ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு பூனை ஒரு பாதையில் நடந்து போயிட்டுருக்கு, அந்த பாதையிலேருந்து அது விழ பார்க்குது. அப்போ ஆப்போசிட்டில் ஒரு பூனை நடந்து வருது. அந்த பூனைக்கிட்ட இந்த பூனை என்னன்னு சொல்லியிருக்கோம், என்னன்னு சொல்லியிருக்கோம், எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லியிருக்கோம். சே சே, அதெல்லாம் சொல்லல, மியான்னு சொல்லிச்சு அப்படின்ட்டு ஒரு மொக்கச்சோக்க போட்டு அவளை சிரிக்க வச்சுட்டு வந்துட்டு இருக்கான். இதை ஹீரோ பார்த்துட்றான். அவன் ஹீரோயினுக்காக அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருப்பான் போல. அதை பார்த்தோன்னே அவனுக்கு டென்ஷன் ஆகிடுது. அவன் அப்படியே கேஷுவலாக போயிடுறான். ஆனால் இவன் வந்துட்டு பிடிச்சி திட்டிடுறான், எதுக்கு எனக்கு கால் பண்ணல, நீ எடுக்கவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு இன்னொருத்தன் கூட பேசி நடந்துட்டு வரும்போது அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டோன்னே அவளுக்கு செம்ம கடுப்பாயிடுது. ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறாங்க. அவனால் ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னேன், அது இதுதான். அடுத்த நாள் ஆஃபீஸ் போனோடனே எலிஸ் வந்துட்டு இருக்கா. யாருன்னா ஹீரோ முன்னாடி லவ் பண்ணியிருப்பாளா அந்த பொண்ணு. அவள் எதுக்கு வந்திருக்கான்னா, இந்த மாதிரி அவன் ஒரு பையன் மேலே க்ரஷ் வந்துட்டு லவ் பண்ணியிருப்பா. ஆனால் ஒரு ஃபேமஸ் ஆக்ட்ரஸுங்கிறதால அவள் அக்ரிமெண்ட் போட்ட கம்பெனி வந்துட்டு அவளுக்கு குடைச்சல் கொடுக்க ஆரம்பிக்குது. அதுலேருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்காக தான் ஹீரோ கிட்ட ஹெல்ப் வந்திருப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. முதல்ல எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா, அதுக்கப்புறம் நீங்கள் அடிச்சுக்கங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிடுறா. உடனே அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண நம்ம பாஸ் இருந்துட்டு நம்ம ஜோவோட இடத்துக்கு தான் கூப்பிட்டு போகிறாரு. அங்கே வந்துட்டு அவன் கேக்லாம் கொடுக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு எல்லாம் விரும்பி விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு இது பிடிக்கல, ஆமாம் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் திட்ட, ஹீரோ ஒரு பக்கம் திட்ட, இப்படி இந்த மாதிரி கேக்கு ரொம்ப சாப்பிட்டா வாமிட் எடுத்துருவோமா ப்ரெக்னென்டான லேடி மாதிரி அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம ரேப்பர் பயப்பிள்ளைக்கு ஒரு விஷயம் புரியுது. அவளுக்கு வாமிட் ஃபீலிங் வந்துட்டு இருந்தது, ஒருவேளை அதுவாக இருக்குமோ அப்படின்னு என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி இப்போதான் புரியுது அப்படின்னு அவளுக்கு புது புது ஐட்டமாக அந்த புளிப்பான ஐட்டம் அப்புறம் இன்னொன்று ஒரு சில விஷயத்தை தான் வாங்கிட்டு போய் கொடுக்கும்போது அவளுக்கே டவுட் வருது, இவன் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு.
உன் மேலே கேர்லா தான் இப்படி பண்ணுறேன் அப்படிங்கும்போது அது அவளுக்கு பிடிச்சிருக்கு. அதனால் வந்துட்டு எலிசோட கேஸை பார்ப்போம்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, எப்பா நான் ஒரு பெரிய அட்வொகேட்லாம் கிடையாது, நானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நான் ஒரு சின்ன அட்வொகேட் மாதிரி இருந்துகிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்குது, அதனால அவங்க கேஸை நான் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு ஹீரோட அக்காவை கவனிச்சிக்கணும் அப்படிங்கிறதால இந்த கேஸ்ல இருந்து நழுவ பார்க்குறான். அதில் கடுப்பான அவங்க அப்பா பாஸு பொலேர்னு அவனை அரைஞ்சிடுறாரு. இது எல்லாத்துக்குமே ஷாக் ஆகுது. இங்கே ஹீரோ ஹீரோயின் அடிச்சுக்கிறாங்க, இங்கே வந்துட்டு இவர் இப்படி பண்ணதுல எல்லாமே ஷாக்கில் இருக்காங்க. ஆஃபீஸ்லேயே இருக்க போறானா இல்லை வெளியே போக போறானாங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த எபிசோடை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி சிஸ்டர், நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அதுக்கப்புறம் ஜாஸ்குட்டி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. Thank you sister. Divya Varadarajan sister, ரொம்ப ரொம்ப thanks sister, உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.